Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஒரு கப் பொரிகளை வச்சு இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு இட்லி பொடி பண்ணிடலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இந்த இட்லி பொடி பண்ணுங்கள். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க, பொரிகடலை எடுத்துக்கோங்க, 10 வத்தல் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சியில் வந்து இந்த வத்தலை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிடலாம். வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒரு 10 வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வத்தல் எடுத்துக்கோங்க. மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 8 மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகையும் வத்தலையும் ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிடலாம். பாருங்கள், வத்தலும் மிளகும் இந்த மாதிரி பொடி பண்ண உடனே நம்ம பொரிக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு 10 பல் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே மிக்சியில் நம்ம பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொடியை இட்லி கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இந்த இட்லி பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து நெய்யாது நல்லெண்ணெய்யாது நீங்கள் ஆட் பண்ணி இட்லி சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட இட்லி வச்சுக்கோங்க. இட்லி பொடி வச்சுக்கோங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலை இட்லி பொடி இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி இட்லி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இன்ஸ்டன்ட் பொட்டுக்கடலை இட்லி பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.